அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கார்டனில் ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் என்னெல்லாம் ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பனானா சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா அப்படின்னு இருக்குது. எலுமிச்சை அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சீட்லெஸ், மார்க்கெட், அதுக்கப்புறமா தாய்ப்பட்டி லெமன், பாலாஜ், அப்புறம் வந்து ஸ்வீட் லெமன், இந்த மாதிரியான வெரைட்டி இருக்குது. இது வந்து பாருங்கள் தாய்ப்பட்டி. இவங்க விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பட்டியும் மார்க்கெட்டும் ரொம்பவே சிறந்தது. வேகமாக காய்கள் எடுக்கணும் அப்படின்னா, பொறுமையாக காய்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பாலாஜி சூஸ் பண்ணலாம். இது வந்து சூரியனம் செரி. செரியில் வந்து பார்படாஸ், சூரியனம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாம். இதுதான் டேபிள் ஆரஞ்சு. காய்கள் வந்து காய்ச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு வித்து காயோடு இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா மல்பெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி அப்படின்னு இருக்குது. மில்கி ஃப்ரூட் அந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து பீனட் ஃப்ரூட். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி ஒரு ஷேடான பிளேஸில் வச்சிங்க போதுமானது. பிளான்ட் வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு 1 இயரில் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா லவங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. லவங்கப்பூ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பூ தான். இது வந்து பார்த்திங்கன்னா காப்பி கொட்டை. காப்பியானது எங்கெல்லாம் விளையும் அப்படின்னா கூலிங்கான கிளைமேட்டில் எல்லாமே விளையும். உங்களுக்கு கூலிங்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த பிளான்ட்டை ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்க்குறது பட்டர் ஃப்ரூட் அவகேடோ. இது வந்து பார்த்திங்கன்னா வளர்கிற வரைக்கும் கொஞ்சம் நிழல் தேவை. அதுக்கப்புறம் பிக்கப் ஆயிடுச்சுன்னா அதுக்கு நிழல் தேவையில்லை. கறிப்பலா அடுத்து பார்த்தது இதுதான் ஸ்வீட் லெமன். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவல் ஷேப்பில் பிளான்ட் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்குது மங்குஸ்டின். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேஷன் ஃப்ரூட். இந்த ஏன் செடி இவ்வளோ டல்லாக இருக்குன்னா இலைகள் கொட்டி போயிடுச்சு. நீங்கள் ஒரு செடி வாங்கி வச்சிங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு நிறைய விதமான ஃப்ரூட் கிடைக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஸ்டார். ஸ்டார் ஃப்ரூட்டில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஸ்வீட், ஒன்று வந்து புளிப்பு உடையது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா சித்தரத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நம்மக்கிட்ட வந்து ஜாக் ஃப்ரூட்டில் வியட்நாம் ரெட்டு, அப்புறமா எல்லோ, அந்த மாதிரியான வெரைட்டி இருக்குது. லாங் ஆன் ஃப்ரூட். இந்த பிளான்ட்டுக்குமே வந்து பிளான்ட் வைக்கும் போது கொஞ்சம் நிழல் தேவை. அதுக்கப்புறமா ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை. நம்மக்கிட்ட வந்து ஸ்பீசஸில் வந்து பிரியாணி இலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்வ சுகந்தி இருக்குது. பட்டை மரம் இருக்குது. இலந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெட் வித்து க்ரீன் இருக்குது. இது வந்து ஆல்பாக் செரி. இது பப்ளி மாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 kg வரும். அந்த மாதிரியான பிளான்ட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரம்புட்டான், நம்ம முட்டை மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த செடி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய், ஊறுகாய்க்கு பயன்படுத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடிய காய் தான். நம்மக்கிட்ட வந்து கொய்யாவில் L49, Arka green, Lalit, Taiwan இந்த மாதிரி நிறைய டைப் இருக்குது. ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி இருக்குது.
வில்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட யூஸ்வலாக ராஜ வில்வம், மகா வில்வம், இந்த காசி வில்வம் கிடைக்கும். ரம்புட்டான் வந்து சாரி இது அவகேடோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைட்டாகவும் இருக்குது, கிராஃப்டட் பிளான்ட் இருக்குது, சீட்லிங் வித் கிராஃப்டட் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா ராம் சீதா அப்படின்னு சொல்லுவோம். நம்மக்கிட்ட ராம் சீதா, முள் சீதா, என்எம்கே கோல்டு, அப்புறமா கோல்டன் சீதா இந்த மாதிரி இருக்குது. நிழலான பிளேஸில் ஒரு செடி வைக்கணும் அப்படின்னா ஒரு சிறந்த செடி அப்படின்னா இந்த கசகசா செடி தான். இது தேன் பழம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிம்லா ஆப்பிள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா இந்த பிளான்ட்டுமே நீங்கள் வைக்கலாம். ஹாட்டான கிளைமேட்டில் இந்த பிளான்ட் வந்து சர்வே ஆகுது, பிளான்ட்டுமே க்ரோத் ஆகுது. தருமபுரியிலுமே கூட ஹீல்டு எடுத்திருக்காங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்குது லலித்து. கொய்யாவில் வந்து செடியில் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்கள் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்க்குறது பேக்கரி செரி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கெலக்கா பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய சீசன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த பழம் அதிகமாக வந்து ஒகேனக்கல் பகுதியில் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் இந்த பக்கம் விசிட் பண்ணுறதா இருந்ததுன்னா ரோட் சைடில் இந்த ட்ரீஸை பார்க்க முடியும். அடுத்து பார்க்குறது நாக்பூர் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் ஈல்டு வந்து கொடுக்க ஸ்டார்ட் ஆகிடும். சர்வ சுகந்தி, இதனுடைய இலைகள் வந்து அவ்வளோ மணமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு செடி வாங்கினாலே போதுமானது. மலையன் ஆப்பிள், இந்த வாட்டர் ஆப்பிள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே மெத்தடில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையன் ஆப்பிளும் கூட. அடுத்து பார்த்துட்டு இருக்குது லிச்சி. லிச்சி பிளான்ட் வந்து கிராஃப்டடாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து நமக்கு ஒரு 2-3 இயர்ஸில் ஈல்டு கொடுக்கும். நீங்கள் மோஸ்ட்லி ஃப்ரூட் பிளான்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா தான் ஈல்டு வந்து எடுக்க முடியும். மேக்ஸிமம் வந்து 3 இயர்ஸ்க்கு அப்புறமா ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் ஆகிடும். இந்த சீத்தாப்பழமானது ஒரு 6 மாதத்துல ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து கோல்டன் சீதா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். கிராஃப்டட் பிளான்ட்டை நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு 3 ஃபீட் ரேஞ்சில் குவாலிட்டியாக இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மேங்காவில் வந்து ஒரு 15 வெரைட்டிஸ் இருக்குது. அல்போன்சா, மீமா, வசந்த், பங்கனப்பள்ளி, தோத்தாபுரி, நீலம், சக்கரைக்குட்டி, ருமானியா இந்த மாதிரி. அடுத்து பார்த்துட்டு இருக்குது அம்லா. இது வந்து காட்டு நெல்லி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிகமாக விட்டமின் சி சக்தி நிறைந்த செடி. இந்த செடி எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.